வந்தீங்கன்னா அவரு மதுவிலக்கு பூரண மதுவிலக்கு கொண்டு வான்னு சொன்னாரு, கொண்டு வர்றானா? சும்மா அரசியலுக்கு சொல்லிக்கிறான். காந்தி வேற பயன்படுத்திக்கிட்டு இன்னைக்கு அரசியல்வாதிகள் எப்படி நாட்டு மக்களை ஏமாத்துறான். காந்தியோட எல்லா இஷ்டத்தையும் நம்ம ஏத்துக்கிற முடியாது. ஆனாலும் பூரண மதுவிலக்கு வேணும்னு சொன்னார்ல, எல்லா மாநிலங்கள்லையும் முழு அளவுக்கு மதுவிலக்கு கொண்டு வரணும் சொன்னார. இன்னைக்கு காந்தியம் பேசுற எல்லா பையனும் காந்தி பிறந்தநாளை கொண்டாடுறோம், இறந்தால கொண்டாடுறவன், தேசிய விடுமுறை அறிவிக்கக்கூடிய எல்லா சேர்ந்து கொண்டு காந்தி மதிக்கிறான்னா ஏமாத்துறானா இல்லையா? இதேதான் இங்கேயும் நடக்குது. மதுவுடைய இமாம்கள் சொன்ன போதனை வேற, இவங்க நடத்திக்கிட்டு இருக்கிற முறை வேற. இதை புரிஞ்சுக்கிறதா இருந்தா இதுல நிறைய குழப்பங்கள் உங்களுக்கு சொல்லி ஆக வேண்டியிருக்கு. என்னன்னு கேளுங்க. 4 மதுஹபுக்கு நவீன பிரச்சனைங்கிற தலைப்புல நுழையிறதுக்கு முன்னாடி இந்த பீடிகையை சொல்லணும்னா நாளைக்கு பித்ரா பண்ணிடுவாங்க. இமாம்களை எல்லாம் கண்ணா பின்னான்னு திட்டிட்டு போயிட்டாங்க. இமாம்களை அங்க திட்டுறோம்? சிபாபுல் முஸ்லிமி பிஸ்குன், ஒரு முஸ்லிமை திட்டுறது பாவம்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. திட்டுவோமா? நாங்களாம் Quran Hadhees பின்பற்றுங்கிறோம். அந்த Hadhees ல தான் இருக்குது சிபாபுல் முஸ்லிமி பிஸ்குண்டு, முஸ்லிமை திட்டுறது பிஸ்கு பாவம் பாவம்னு Hadhees ல சொல்லியிருந்தா நாங்க எப்படி திட்டுவோம்? ஆனா தப்பா செஞ்சிருந்தா கூட நாங்க திட்ட மாட்டோமே. ஆனா அந்த இமாம்கள் தப்பு செய்யல. தெளிவான அடிப்படைகளை போட்டு Quran ஐ பின்பற்றுங்க, Hadhees ஐ பின்பற்றுங்க, அல்லாஹ் சொன்னதை கேளுங்க, ரசூல் சொன்னதை கேளுங்க, இதைத்தான் சொன்னாங்க. இதை புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி சிம்பிளா இதை முழுசா நான் டீப்பா நுழைய விரும்பல. இமாம்களை நாங்க குறை சொல்லல, மதுஹபுக்கு இமாம்களுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறத மட்டும்தான் உங்களுக்கு விளக்க விரும்புறேன். இதுக்கு சில சான்றுகளை நான் உங்களுக்கு சொல்றேன், சில சான்றுகள் தான். இப்ப ஹனபி மதுஹபுங்கிறாங்க. ஹனபி மதுஹபுனா அபு ஹனீஃபா இமாமுடைய மதுஹபு. அபு ஹனீஃபாவுல இருந்தா ஹனபிங்கிறத அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அபு ஹனீஃபா இமாம் நுஅமான் இப்னு சாபித்துடைய மதுஹபு அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்றாங்க. அபு ஹனீஃபா ஒரு ஆளுடைய மதுஹபுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவர் எழுதின நூல்களை ஆதாரமா வச்சு அந்த மதுஹபு அமைஞ்சிருக்கணும். இப்ப ஹனபி மதுஹபுடைய சட்ட நூல்னு சொல்றாங்க இல்லையா, துருல் முக்தாரு, ஹிதாயா, கன்சு தகாய்க்கு, குதூரி, நூருல் இலாஹு, இந்த மாதிரியான கிதாபுகள், ஃபத்தாவா ஆலம்கீரி, இந்த கிதாபுகள் தான் ஹனபி மதுஹபுடைய ஃபத்வா கிதாப். நீங்க ஏதாவது சட்டம் கேட்டீங்கன்னா அங்க இருந்தா எடுத்து சொல்லுவாங்க. இந்த கிதாபுகள்ல எந்த கிதாபு அபு ஹனீஃபா இமாம் எழுதுனது கேட்க போய் அபு ஹனீஃபா மதுஹப்னு சொல்றீங்கல்லப்பா, துருல் முக்தாருங்கிறது அபு ஹனீஃபா இமாம் எழுதுனாரான்னு போய் கேளுங்க, இல்லம்பாங்க. அப்ப கன்சு அதுவும் அவர் எழுதல, அப்ப குதூரி அதுவும் அவர் எழுதல, நூருல் இலாஹு அதுவும் அவர் எழுதல, ஆலம்கீரி அதுவும் அவர் எழுதல. என்னடா அவர் மதுஹபுங்கிறீங்க, அப்புறம் அவர் எழுதலைங்கிறீங்க, அப்புறம் யார் தான் எழுதுனது? அதை கேட்டு பாருங்க. யாருப்பா எழுதுனது? துருல் முக்தாருக்கு ஆசிரியர் யாரு? கன்சுக்கு ஆசிரியர் யாரு? யாருன்னு கேட்டீங்கன்னா, அது 400 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்தியாவுல ஆலிம்கள்லாம் சேர்ந்து எழுதுனாங்க.
அதான் உண்மை. இந்த கிதாபுகள் எல்லாம் 400-500 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாட்டில் உள்ள அறிஞர்களாக மௌலவிகள் ஆலிம்களா இருந்தாங்க இல்லையா, இவங்க எழுதின கிதாபு தானே தவிர இந்த கிதாபுக்கும் அபு ஹனீஃபா இமாமுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, எந்த தொடர்பும் கிடையாது. எல்லாம் இந்தியாவுல உள்ளவர்கள் தான் உருவாக்குனாங்க. ஹனபி மதஹபுடைய எல்லா கிதாபுகளும் இந்தியாவுல உள்ளவர்கள் உருவாக்குனாங்க. அபு ஹனீஃபா இமாம் மரணித்து எத்தனையோ நூற்றாண்டுக்கு பிறகு, பல நூற்றாண்டுகள் கழிந்த பிறகு ஒரு புஸ்தகத்தை எழுதி வச்சுக்கிட்டு இது ஹனபி மதுஹபுன்னா இது ஏன் இந்த மாதிரி ஏமாத்துறீங்க மக்களை? உங்க மதுஹபுன்னு சொல்லி மக்களை இழுங்க, அது நியாயம் இருக்கும். இது நாங்களா உண்டாக்கிட்டோம். அல்லது கிதாபை யார் எழுதினாரோ அவர் பேரை சொல்லி அவர் மதுஹபுன்னு சொல்லுங்க. ஒரு மகான் மீது எதுக்கு நீங்க பழி சுமத்துறீங்க? ஷாஃபி மதுஹபும்பாங்க, பேருக்கு ஷாஃபி இமாம் ஓகே. ஷாஃபி மதுஹபுன்னா மதரசாக்கள்ல, ஷாஃபி மதரசாக்கள்ல எத்தனையோ கிதாபுகள் பாடத்திட்டத்தில் வச்சிருக்கிறாங்க. என்ன கிதாபுகள்? மஹல்லி, ஷாஃபி மதுஹபுக்குங்க மஹல்லிங்கிற கிதாபு, ஃபத்ஹுல் முஈன்கிற கிதாபு, உம்தத்து சாலிக்குங்கிற கிதாபு, அஷ்ர குத்துபுங்கிற கிதாபு, இந்த மாதிரியான கிதாபுகளை எல்லாம் இதான் ஷாஃபி மதுஹபுன்னு சொல்லி தர்றாங்க மதரசாக்கள்ல. நீங்க ஃபத்வா கேட்டாலும் அதுல இருந்து பார்த்தா எடுத்து தருவாங்க. நீங்க அவங்கள்ட்ட போய் கேளுங்க, ஃபத்ஹுல் முஈன்ங்கிறீங்களே இதான் ஷாஃபி இமாம் எழுதின கிதாபா? இல்ல. அப்ப உந்தா அதுவும் இல்ல. மஹல்லி அதுவும் அவர் எழுதல. என்னடா அவர் எழுதலங்கிறீங்க, இப்ப அவர் மதுஹபுங்கிறீங்க, என்ன அர்த்தம் இருக்கு? ஷாஃபி இமாம் எழுதலன்னு சொல்றீங்க. இந்த ஃபத்ஹுல் முஈன்ங்கிறாங்களே, நம்ம கேரளாக்காரர் சைனுதி மலபாரி அதுல போட்டிருக்கும். மலபாரின்னா மலையாளத்துக்காரர், மலையாளத்தை சேர்ந்த ஜெயினுத்தி எழுதுனதுன்னு அதுல எழுதி வச்சிருக்காங்க. இந்த கேரளாவை சேர்ந்த ஜெயினுதிங்கிற ஆளு ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்ச கித்தாப ஷாஃபி இமாம் பேர்ல எதுக்கு யூஸ் பண்றீங்க? அவங்களுக்கு ஒரு நல்ல பேர் மக்கள்கிட்ட இருந்துச்சுங்க. அடி வாங்கினாங்க, தியாகிகளுக்கு பேர் மறையாதுலங்க. சமுதாயத்துக்காக யாராவது அறிஞரா மட்டும் 4 இமாம்கள் இருக்கல, எல்லாம் ஜெயிலு, எல்லாம் சவுக்கடி, எல்லாம் கவர்மெண்டால தாக்கப்பட்டாங்க. எதிர்த்து நின்று ஃபைட் பண்ணாங்க. அன்றைய ஆட்சியாளர்களை எதிர்த்து நின்று சத்தியத்தை சொல்றதுக்காக ஃபைட் பண்ணதுனால அவங்களுக்கு வரலாற்றில் நல்ல பேர், தியாகிகள் மதிக்கப்படுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நல்ல பேர் அமைஞ்சிருச்சு. இவன் பார்த்தான், இந்த மாதிரி சில கிதாபுகள் எழுதிக்கிட்டு அவங்க பேரை யூஸ் பண்ணிக்கிறோம், அவங்களுக்கு மக்கள்கிட்ட மரியாதை இருக்குது, அவங்கள பத்தி மக்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில தான் சாவி மதுஹப்னு சொல்றாங்களே தவிர சாவி மதுஹபுக்கு இந்த இமாம்களுக்கு சம்பந்தமே கிடையாது. இதை விளங்கிக்கிறங்க. ஏன் ரெண்டு இமாமா சொன்னா போதும், மாலிகி ஹம்பலி உங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்ல. ஏன்னா அந்த நாட்டுல இல்ல, மேலப்பாளையத்துல இல்ல, தமிழகத்துல இல்ல, இந்தியாவுல இல்ல. மத்த ரெண்டு மதுஹபு இருக்கிற இந்த ரெண்டு தான். அதனால ரெண்டை மட்டும் நான் சொல்றேன். அப்ப இமாம்களுக்கும் மதுஹபுகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்கிறது அவங்க எதை ஃபத்வா கித்தாபுன்னு காட்டுறாங்களோ அதுல இருந்து நீங்க விளங்கிக்கலாம். இந்த கித்தாபுக்கு இமாமுடைய காலத்துக்கு பல நூறு ஆண்டு கால இடைவெளி இருக்குது. பாயிண்ட் ஒன்னாச்சா? ரெண்டாவது பாயிண்ட், அந்த கித்தாபுல எழுதிருக்காங்கள சட்டம், எந்த கித்தாபு அபு ஹனீஃபா இமாம் பேர்ல சொல்றாங்களோ, எந்த கித்தாபு ஷாஃபி இமாம் பேர்ல சொல்றாங்களோ, அந்த கித்தாபுகள்ல எழுதி வச்சுக்கிற சட்டம் இருக்கு பாருங்க. அதை பார்த்தோம்னு சொன்னா என்னடா இவ்வளவு ஒரு கூமுட்டையாவா இமாம் இருந்தாங்க நினைக்கிறவங்க எழுதி வச்சிருக்கலாம். இமாமுக்கு சம்பந்தம் இல்ல. இமாம்களை இழிவுபடுத்துறதுக்காக வேண்டி இந்த கித்தாபுல சொல்ற சட்டத்தை பார்த்தீங்கன்னா நீங்க சொல்ல மாட்டிய நான் சொல்ல மாட்டேன், இப்படி இல்லாம Islam சொல்லும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பைத்தியக்காரத்தனமான, கொஞ்சமாவது மார்க்கத்தின் மீது பற்றும் கொஞ்சம் சிந்திக்கிற அறிவும் இருந்தா அவன் ஏத்துக்கிற மாட்டான். அந்த மாதிரியான சமாச்சாரங்களை எல்லாம் அந்த கித்தாபுகள்ல எழுதி இதான் ஹனபி மதுஹபு சொல்லி வச்சிருக்கிறாங்க, இதான் ஷாபி மதுஹபு. ஹனபி மதுஹபுல என்னென்ன சட்டம் சாம்பிள் உங்களுக்கு சொல்றேன். ஒருத்தன் தண்ணி அடிக்கிறான், 9 கிளாஸ் அடிக்கிறான், 10வது கிளாஸ் அடிச்சாதான் அவனுக்கு போதை வரும். ஒவ்வொருத்தங்க லிமிட் இருக்குல்ல. சில பேர் ஒரு கிளாஸ்ல ஆட்டம் போடுவான், சில பேர் என்ன செய்வான் 3 கிளாஸ் அடிச்சா தான் அவனை உளுத்து கீழே. சில பேருக்கு 10 வரைக்கும் சரியா நிப்பான், 10வது உள்ள போனவதான் அவன் தடுமாறுவான். இதை பத்தி அந்த ஆளுக்கு என்ன எழுதுறாங்க தெரியுமா? எந்த ஒரு 10 கிளாஸ் அடிச்சா தான் ஒருவனுக்கு போதை வரும்னு சொன்னா அவன் 9 கிளாஸ் குடிக்கிறது தப்பு இல்ல. இதான் மார்க்கமா? இதுதான் அல்லாஹ் சொன்னதா? இதுதான் ரசூல் சொன்னதா? இதைத்தான் 4 இமாம்களுமே உங்களுக்கு சொன்னாங்களா? அபு ஹனீஃபா இமாம் பேரை பயன்படுத்தி சொல்றீங்களே, அந்த கிதாபுகள்ல இப்படி எழுதி வச்சிருக்கீங்களா இல்லையா? இதைத்தான் சொன்னாங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க? மா அஸ்கர கதீருஹு ஃபகலீலுஹு மின்ஹு ஹராம். எந்த பொருளை அதிகமாக பயன்படுத்தும் பொழுது போதை வருதோ அந்த பொருளை கொஞ்சமா பயன்படுத்துறது ஹராம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? உனக்கு ஒரு கிளாஸ்ல போதை வந்தாலும் சரி, ஒரு சொட்டு அதுல ஹராம். அதிகமாக ஒரு பொருளை சாப்பிட்டால் போதை வரும் என்று சொன்னால் அதுல குறைந்த அளவு சாப்பிடுவது ஹராம். இது அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னது. நீங்க ஹனபி இமாம் பேர்ல என்ன எழுதி வச்சிருக்கிறீங்க? இந்த மாதிரி தண்ணி அடிக்க தூண்டுனாருங்கிற மாதிரி எழுதி வச்சுக்கிறீங்க. அப்ப இது ஹனபி மதுஹபா? இது இமாமுக்கு கொடுக்கிற கௌரவமா? இந்த மாதிரியான சட்டத்தை ஒரு இமாம் சொல்லியிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இமாமை இதை அவமானப்படுத்துறதா, இது கௌரவப்படுத்துறதா? சிந்திச்சு பாருங்க. நம்ம இமாமை இழிவுபடுத்துறோமா? அதே மாதிரி தண்டனை குற்றவியல் சட்டங்கள் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது ஹனபி மதுஹபுல. பல கிதாபுகள் எழுதி வச்சிருக்கிறான். என்ன எழுதியிருக்கிறான்? விட்டு திருடுற, திருடுனா என்ன சட்டம்? கையை Islam த்துல கையை வெட்டணும். இஸ்லாமிய சட்டம் என்னன்னா திருடினா மணிக்கட்டு வரைக்கும் வெட்டணும். அதான் அறிவுபூர்வமான சட்டம். இவங்க எத்தனை தடவை என்னத்த சட்டம் போட்டாலும் சரி, இவங்க வச்சுக்கிற சட்டத்தினால எல்லாம் திருட்ட ஒழிக்க முடியாது. சிறைச்சாலையில் இடம் இல்லை. 70 முறை கைது, மீண்டும் கைது, 70 முறை சைக்கிள் திருடினவன் மீண்டும் கைது. இஸ்லாமிய சட்டம் என்ன? ஒரே முடிஞ்சிருச்சு. அரசாங்க செலவுல சோறு கிடையாது, அவனுக்கு வசதி கிடையாது, ரொம்ப சிம்பிளான சட்டம். நாளைக்கு திருடுறதுக்கு பயப்படுவான். இந்த கையை காட்டிட்டு போகும்போது அடுத்தவனுக்கு பயம் வரும், அவனுக்கும் பயம் வரும். 70 தடவை செய்ய மாட்டான். Islam த்துல அது சட்டம் கரெக்டான சட்டம். இவங்க என்ன பண்ணிருக்கான் தெரியுமா?
ஹனபி இமாம் சொல்லல, ஹனபி இமாமுடைய பெயரால் மதுஹபு கிதாபுல என்ன சொல்லி இருக்குன்னா, ரெண்டு பேர் திருடுவதற்காக திட்டம் போடுகிறார்கள். ஒரு வீட்டை நோக்கி போறார்கள். ஒருத்தன் உடைக்கிறான், கண்ணக்கோல் வைக்கிறான், செவத்தை உடைக்கிறான். ஒருத்தன் உள்ளக போயிடுறான், ஒருத்தன் வெளியே இருக்கிறான். உள்ள இருந்துகிட்டு சாமான அள்ளி வெளியே போடுறான். வெளியே போயிட்டானா வெளியே இருக்கிற எல்லாத்தையும் அள்ளி மூட்டை கட்டிக்கிட்டான். இவன் வெறும் ஆளா வெளியே வந்துடுறான். இப்படி நடந்தால் ரெண்டு பேரையும் தண்டிக்க கூடாது. ஏன்னு கேளுங்க. அல்லாஹ் சொல்லிட்டான் ஆதாரம் இருக்கா அதுல? இல்ல. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க ஆதாரம் காட்டுறாங்களா? இல்ல. ஒரு லாஜிக், தர்க்க ரீதியா லாஜிக் சொல்றா. என்ன லாஜிக்? உள்ள போனவன் வெறுங்கையோடு போனான், வெறுங்கையோடு வெளியே வந்தான். அவன் எதையும் எடுக்கவில்லை, அவனை தண்டிக்க கூடாது. வெளியே இருக்கிறவன் இருக்கிறான்ல, அவன் உள்ள போய் எதையும் எடுக்கல, அதுவா வந்து விழுந்துச்சு.